வணக்கம், DrSJ உங்களுடன் இந்த வீடியோவில் நம்ம H. Pylori என்ற ஒரு பாக்டீரியா பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். பெரும்பாலான அல்சர் மற்றும் முன் சிறுகுடல் புண் போன்றவற்றிற்கான மிக முக்கியமான காரணமாக தற்காலத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு பாக்டீரியா தான் இந்த H. Pylori என்கின்ற ஹெலிகோபாக்டர் பைலோரை. இந்த கிருமி பற்றி தான விளக்கங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கின்றோம். பொதுவாக நம்மளுடைய வயிறு மற்றும் குடல் பகுதிகளில் ஏறத்தாழ 6000க்கும் மேற்பட்ட பாக்டீரியாக்கள் மற்றும் மைக்ரோப்ஸ் இருக்கின்றது. இவை அனைத்துமே நன்மை செய்யக்கூடிய கிருமிகள். இதுக்கு தான் நம்ம கட் ஃப்ளோரா அல்லது உணவு மண்டல நுண்ணுயிர் தாவரங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நம்மளுடைய இரைப்பை மற்றும் குடல் பகுதியில் மிக மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த பாக்டீரியாக்கள் என்னெல்லாம் நன்மை நமக்கு செய்யுது அப்படின்னா, நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு செரிமானமாவதற்கும் நொதிக்க செய்வதற்கும் இந்த உணவுகள் மறு உறிஞ்சுதல் நடைபெறுவதற்கும் கழிவுகள் வெளியேற்றத்திற்கு என நம்முடைய ஜீரண மண்டலத்தின் பெரும்பாலான முக்கிய பணிகளில் இந்த பாக்டீரியாக்களுடைய பங்கும் இருக்கிறது. ஆகவே இதனை நம்ம நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சில பாக்டீரியாக்கள் நமக்கு தீங்கு செய்யக்கூடியது. குறிப்பாக E. coli bacteria, H. Pylori bacteria போன்றவை நமக்கு ஒரு சில உபாதைகளை கொண்டு வரக்கூடியது என்பதை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த H. Pylori பொறுத்த வரைக்கும் இந்த H. Pylori என்ற பாக்டீரியா இருக்கின்ற அனைவருக்குமே அல்சர் இருக்கும், குடல் புண் வந்துரும்னு அர்த்தம் கிடையாது. இந்த H. Pylori bacteria என்பது சுமார் 1982ஆம் ஆண்டு தான் முதன் முதல்ல இப்படி ஒரு பாக்டீரியா இருக்குது என்று ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கப்படுகிறது. பிறகு 1989ஆம் ஆண்டு அதற்கு H. Pylori அல்லது ஹெலிகோபாக்டர் பைலோரைன்னு பெயரிடப்படுகின்றது. சரி, எப்படி இந்த H. Pylori அல்சரை உண்டு பண்ணுகின்றது என்று எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற ஆராய்ச்சிகளின் முடிவில் ஒரு பெரும்பாலான அல்சர் பேஷண்ட்டை எடுத்து நம்ம அவங்க பயாப்சி பண்ணும் பொழுது most of the ulcer patients are affected with this H. Pylori. So இந்த ஒரு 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 பொதுவான ரிசல்ட்டை வச்சுட்டு தான் ஒருவேளை இந்த H. Pylori எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறதுனால இது ஒருவேளை காசேட்டிவ் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு அறுதியான ஒரு ஸ்டடி தான் கிடைக்கப்பட்டிருக்கோ தவிர இந்த H. Pylori பற்றி தீர்க்கமான ஸ்டடீஸ், தீர்க்கமான ரிசர்ச் ஸ்டடீஸ் இன்னும் வெளிவரவில்லை, கண்டு அறியப்பட முடியவில்லை. இந்த H. Pylori எப்படி பரவுது ஒரு நபர்கிட்ட இந்த இன்னொரு நபருக்கு, அல்லது ஒரு நபருக்கு மட்டும் எப்படி வருது என்பதை பற்றி தான முழு விளக்கமும் இதுவரை கண்டறியப்படவில்லை. இதுவரைக்கும் நம்ம கெஸ் பண்ணுற சில ஃபேக்டர்ஸ்லாம் என்ன அப்படின்னா, நம்ம சரியாக நம்மளுடைய சுத்தத்தை பேணி பாதுகாக்காமல் இருப்பதினால், ஒருவேளை நம்ம வேலை செஞ்சுட்டு அப்படியே நம்ம சரியாக ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் உணவு உட்கொள்வதனாலோ அல்லது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மூலமாக இன்னொரு நபருக்கு போன்ற வழிகளில் ஒருவேளை இந்த H. Pylori ஒரு நபர்கிட்ட இன்னொரு நபருக்கு போகலான்னு கண்டறியப்பட்டுள்ளதை தவிர ஒரு 100% ஒரு பர்ஃபெக்டான ஸ்டடினும் ஒன்றும் பண்ணலை. ஸோ H. Pylori என்ற இந்த பாக்டீரியா நம்ம எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. சில நபர்களுக்கு இல்லாமலும் இருக்கலாம். பட் மோஸ்ட்லி இந்த ஹெலிகோபாக்டர் பைலோரை நம்மளுடைய உணவு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா தான். ஆனால் சில நபர்களுக்கு மட்டும் இவை அல்சரை உண்டு பண்ணுகிறது. ஆனால் இந்த H. Pylori இருக்கின்ற பெரும்பாலான நபர்கள் எந்த அறிகுறியும் இல்லாமல் எந்த அல்சரும் இல்லாமல் நல்லா தான் இருக்கிறாங்க. அப்போது எப்படி இந்த H. Pylori குறிப்பிட்ட நபர்களை பாதிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நான் ஒரு சில விளக்கங்களை நான் சொல்கிறேன், பண்ண ஸ்டடி வச்சு நான் சொல்கிறேன். மெயின் ரீசன் வந்துட்டு இந்த H. Pylori என்ற பாக்டீரியாவில் யூரியேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்குது. இந்த யூரியேஸுங்கிற என்சைம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய இரைப்பையோட உள் சுவரில் ஒரு விதமான பிரேக் டவுன், அதாவது ஒரு கீறலை உண்டு பண்ண அளவுக்கு ஒரு வலிமையுள்ள ஒரு என்சைம் இது. ரெண்டாவது, அது ஸ்பைரல் பாக்டீரியா. இந்த ஸ்பைரல் ஷேப் பாக்டீரியாவாக இருப்பதனால கிட்டத்தட்ட ஒரு சுருள் கத்தியை போல வடிவமைப்புள்ள பாக்டீரியாவாக இருப்பதனால இரைப்பையனோட உள் சுவரில் எளிதாக ஊடுருவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இது போன்ற காரணிகளினால் புண்ணை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. சரி, அப்படியே இருந்தாலும் ஏன் மிஸ்டர் எக்ஸுக்கு ஹெலிகோபாக்டர் பைலோரை வந்துட்டு புண்ணு உண்டு பண்ணியிருக்கு, மிஸ்டர் ஒய் நல்லா இருக்கிறாரு, பட் அவருக்கும் H. Pylori இருக்குது, பட் நல்லா இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்த மிஸ்டர் எக்ஸோட ஃபுட் ஸ்டைலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபால்ட்டி டயட்ரி இருக்கலாம், சரியான நேரத்துக்கு சாப்பிடாமல் இருக்கலாம், நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி தன்னுடைய உணவு மண்டலத்தை சரியாக பேணி பாதுகாக்காமல் இருப்பதனால அவருடைய உணவு மண்டலம் வீக்காக இருந்திருக்கலாம், பலவீனமாக இருந்திருக்கலாம். அவருடைய இரைப்பை உள் சுவர் ஏற்கனவே இது போன்ற காரணங்களினால் பாதிப்புக்குள்ளாக இருப்பதனால் இந்த H. Pylori dominant பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மிஸ்டர் ஒய் வந்துட்டு அவரோட உணவு மண்டலத்தை சரியாக பாதுகாக்கிறாரு, நல்ல உணவுகள் எடுத்துக்கிறாரு, அந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகமாக வச்சுருக்கிறாரு. அதனால் அந்த H. Pylori பாக்டீரியாவினால் உருவாகக்கூடிய இந்த யூரியேஸ் அந்த இரைப்பையை எந்த பாதிப்பும் உண்டு பண்ண முடியவில்லை. ஸோ இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இவர் தானாகவே குறைச்சிக்கிறாரு. தன்னுடைய தவறான உணவு முறைகள்னால இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அழிந்து தீமை செய்யக்கூடிய பாக்டீரியா H. Pylori அதிகரித்து அது டாமினன்ட் எடுத்தால் குடல் புண் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு H. Pylori இருக்கிற நபருக்கு அவருடைய உணவு மண்டலத்தை ஏற்கனவே நல்லபடியாக அவர் பாதுகாப்பதனால H. பைலோரைனால் வீரியம் காட்ட முடியவில்லை. அதனால் அவருக்கு H. Pylori பாசிட்டிவாக இருந்தாலும் புண் இல்லாமல் நல்லபடியாக இருக்கிறாரு. ஸோ இது ஒரு முக்கிய பார்வையாக நான் பார்க்குறேன் இந்த H. Pylori பொறுத்த வரைக்கும்.
சரி, இப்போ H. pylori எனக்கு பாசிட்டிவ் சொல்லிட்டாங்க சார், எனக்கு குடல் புண்ணு இருக்குது, எண்டோஸ்கோப் பண்ணாங்க, டெஸ்ட்லாம் எடுத்தாங்க, பாசிட்டிவ் சொல்லிட்டாங்க, என்ன பண்ணலாம்? Don't worry, உங்களுக்கு H. pylori kit என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் செட் கொடுத்துருப்பாங்க. இது பொதுவாக அந்த H. pylori என்ற கிருமி அழிப்பதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு கிருமி நீக்க கிருமி அழிப்பு சிகிச்சை. எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க. ஆனால் அதையே வாடிக்கையாக நிறைய செட் எடுத்துக்க வேண்டாம். பெரும்பாலான நேரங்களில் அந்த H. pylori kit ஃபெயிலியரும் ஆயிருக்கு. அதை எடுத்தும் சில நபர்களுக்கு அந்த H. pylori அப்படியே இருந்திருக்கு, ரெசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கு, ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்சி உருவாயிருக்கு. சில நபர்களுக்கு அவை வேலை செஞ்சுருக்கலாம். ஸோ எனிவே இப்போதைக்கு இருக்கிற சாய்ஸ் அதுவாக இருப்பதனால் நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் நிறைய கோர்ஸ் எடுத்துக்க வேண்டாம். 1 or 2 courses according to your physician prescription, அதுக்கு மேலே அதை கண்டினியூ பண்ண வேண்டாம். சரி சார், நான் இப்போ எடுத்தேன், பட் இன்னும் எனக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, இன்னும் எனக்கு அல்சர் சிம்டம்ஸ்லாம் நான் கஷ்டப்படுறேன், அப்போ நீங்கள் ஆன்டிபயோட்டிக் அதுக்கு மேலே எடுக்க வேணான்றீங்க, என்ன செய்யலாம் அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்னேன், குடலில் 2 பாக்டீரியா இருக்குது, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா மற்றும் இந்த தீமை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா. உங்களுக்கு அந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவான அந்த ப்ரோபயாட்டிக்ஸை நீங்கள் அதிகரிக்கிற சில வேலைகளை நீங்கள் செய்ய முடியும், சில உணவுகளை கொடுக்க முடியும். ஸோ நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அங்கே டாமினேட் பண்ணும் பொழுது இந்த H. pylori போன்ற பாக்டீரியாக்கள் வந்துட்டு டாமினேட் பண்ண முடியாமல் அவை அதனுடைய வீரியம் குறைந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய இரைப்பை உள் சுவரை ஸ்ட்ராங்காக மாற்றிருங்க. H. pyloriயை வீரியம் செலுத்துறதுக்கு பதிலாக அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேணால் மாறிக்கிட்டோம், உங்களுடைய இரைப்பை உள் சுவர் அந்த செல்களையும் அங்கே இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களையும் நீங்கள் வலிமையாக்கிட்டீங்க அப்படின்னா இவை வந்து அந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா இதை நீங்கள் டேக்கிள் பண்ணிக்கும், அதை வந்து சரி சமன் செய்து கொள்ளும். சரி, இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை எப்படி நம்ம அதிகரிக்க முடியும் அப்படின்னா சம்டைம்ஸ் இவையெல்லாம் லாக்டோபெசில்லஸ் போன்ற மாத்திரைகளாக ப்ரோபயோட்டிக்ஸ் மாத்திரைகளாக வருது. நீங்கள் அந்த சப்ளிமெண்ட்ஸை பயன்படுத்தலாம். உணவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகம் உள்ளது யோகர்ட், தயிர் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு பழைய சாதம், கொஞ்சம் கெட்டுப்போன பழைய சாதம், ரொம்ப கெட்டு போயிடக்கூடாது, கொஞ்சம் அந்த லைட்டாக அந்த புளிப்பு சுவை இருக்கும். நைட்டு வச்சு சாப்பாட்டை காலையில் நீங்கள் சாப்பிடும்போது லைட்டான புளிப்பு சுவை இருக்கும், அவை எடுத்துக்கிறதுனாலையும் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகரிக்க முடியும். மூன்றாவது வந்துட்டு காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அவை உள்ளே போய் நொதிப்பு அடையும் பொழுது அதிலிருந்து நல்ல பாக்டீரியாக்கள் வெளியில் வரும். அதிலிருந்து அங்கே உருவாக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வந்துட்டு உங்களுடைய குடல் மண்டலத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்க முடியும். அடுத்து நீங்கள் செய்யக்கூடாதது நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜங்க் ஃபுட்ஸ், காரம், நான்வெஜ், குறிப்பாக ஆல்கஹால் போன்ற இரிட்டன்ஸ் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல பாக்டீரியாக்கள் வளர ஆரம்பிச்சிரும். At the same time don't take strong NSAIDs, இந்த ப்ரூஃபன், பேராசிட்டாமல் மாதிரியான இந்த வலி மருந்துகளை நீங்கள் மேக்ஸிமம் அதிக பவரில் பயன்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னாலே இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா நல்லபடியாக வளரும். அதே மாதிரி ஸ்ட்ராங் ஆன்டிபயாட்டிக்ஸை, அன்வான்ட் ஆன்டிபயாட்டிக்ஸ் நிறைய எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த குடலில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நல்லபடியாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணேன் சார், ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு வேறு ஒரு விஷயம் ஆப்ரேஷன் பண்ணேன், சிசேரியன் பண்ணோம் அல்லது வந்து ஹெர்னியா சர்ஜரி பண்ணோம், அந்த சர்ஜரிக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு அல்சர் அதிகமாகிடுச்சு, என் குடல் மண்டலத்தினுடைய ஆரோக்கியமே முற்றிலும் மாறி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அறுவை சிகிச்சை காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய strong antibiotics, strong steroids, strong pain killers இவை வந்துட்டு அதிகமாக போடுறதுனால இரைப்பையில் இருக்கக்கூடிய கட் ஃப்ளோரா, அதாவது இரைப்பையில் இருக்கக்கூடிய இந்த நுண்ணுயிரிகள், நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் அழிந்து போகிறதுக்கும் அதனுடைய குவான்டிட்டி குறைஞ்சி போகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். அப்படி நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இது போன்ற பவர்ஃபுல்லான மருந்துகளால் அழிக்கப்படும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நோய்களை உண்டு பண்ணுது, டாமினன்ட் பண்ணுது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கிற முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது டயட் ப்ளஸ் இந்த மாதிரியான நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகரிக்கக்கூடிய இந்த பழைய சாதம் மாதிரியான உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பெயின் கில்லர், ஸ்டீராய்ட்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். ஸோ மேலும் உங்களுக்கு H. Pylori சம்மந்தமாக இன்னும் விளக்கம் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் கேளுங்க, நம்ம இன்னும் டீட்டெயிலாக பர்டிகுலராக நம்ம அதை பற்றி பேச முடியும். ஸோ H. Pylori பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு கோர்ஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக் உங்கள் டாக்டர் கொடுத்தா ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் ஆன்டிபயோட்டிக் எடுக்க வேண்டாம். குடலில் இருக்கக்கூடிய H. Pylori மேலே நீங்கள் கவனம் செலுத்துறதுக்கு பதிலாக குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை வளர செய்வதற்கு ஊக்குவிப்பதற்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்யுங்க. H. Pylori அப்படியே சாஃப்டாக சைலண்ட் ஆகிடும், உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாது. ஸோ ஹெல்த்தியாக இருங்க, நல்ல உணவுகளை உட்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.